வாங்க வாங்க வாங்க. எங்க கை அங்கே போயிடுச்சு? படிக்கட்டு சுத்துற மாதிரி வீடியோ சுத்துது.
ஏ அது கலைஞர்.
ஏய் கீழே கீழே பார்த்து வாங்க. என்ன ஹேண்ட்பேக்கு? என்ன அந்த இடத்துல இடிக்கும், கை வச்சுக்கோங்க. என்ன என்ன கீழே.
ஹாப்பி பர்த்டே அம்மா.
வாங்க உள்ள வாங்க வாங்க. Thank you thank you. வாப்பா. ஹாப்பி பர்த்டே. இப்போ சொல்லு அவாக்கு.
Thank you சொல்லு.
Happy birthday, thank you.
என்ன மாசம் வருது?
என்ன வாசம் வருதா? பருப்பு சாம்பாரும் ரசமும்.
ரசம்.
சரியா?
தன்னத்துக்கு என்ன வாசம் வருது?
என்ன வாசம் வருது?
ஸ்ரீ, உனக்கு என்ன வாசம் வருது?
ஸ்ரீ, அப்பாவுக்கு விஷ் பண்ணிடி.
ஹாப்பி பர்த்டே அம்மா கேக்
விஷ் பண்ணு தங்கம்.
ஹாப்பி.
அம்மா, பர்த்டேக்கு என்ன ஸ்பெஷல்?
நிறைய ஸ்பெஷல் இருக்கு, பார்க்கலாமா?
என்ன ஸ்பெஷல்?
வாங்க, எல்லாம் எடுத்து வைக்கலாம்.
வீடியோ எல்லாம் எடுத்தாச்சா?
எல்லாம் எடுத்தாச்சு. இனிமே தான்
அம்மா
நானா அப்பயே ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாம், இவ்வளோ அலைச்சல் தேவையா?
ஒட்டும். ஆமாம், இதே தான் தம்பியும் சொன்னா. அதில் பாதி தான் செலவாகும் வீட்டில்.
அம்மா
ரெண்டு பேருக்கு சாப்பிட்லாம்ல, அதனால தான்.
அம்மா, கேக் இல்ல.
சொல்லு. கேக்கா? கேக் இனிமே தான். ஃபஸ்ட்டு சாப்பாடு. ஓகே, ஃபஸ்ட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்புறமே கேக்.
சரி, கேக் மட்டும் காட்டு.
கேக் காட்டணுமா?
அது இனிமே ஆர்டர் பண்ணி வரும்.
ஆர்டர் பண்ணியிருக்கு, இனிமே தான் வரும், வந்துட்டுருக்கு. சரியா? அதுக்குள்ளே நம்ம சாப்பிட்றலாம். சரியா? சரி வாங்க.
இன்னைக்கு ஜோதி அம்மா சமையல் ஓனர் ஜோதி அம்மாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இதையே சொல்லிட்டு இருக்காது, எங்க அம்மா சமையல் பண்ணதுன்னு சொல்லு.
சரி, இன்னைக்கு எங்க அம்மா சமையல் ஜோதி அம்மாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சுதா அம்மாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
எங்கள் அம்மா சமையலுக்கு ஜோதி அம்மாவும்.
எங்க அது பாரு என்னென்ன குழப்பறான்னு. எங்க அம்மாவுக்கு பர்த்டே, அதனால என்ன செஞ்சு வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம்.
பஞ்ச் டைலாக். இன்னைக்கு அம்மாக்கு பர்த்டே, என்ன ஸ்பெஷல்னு வாங்க இங்கிருந்து பார்க்கலாம்.
அங்க பாரு, அங்க பாரு, என் தங்கா குட்டிய. சரி வாங்க, என்னென்ன பண்ணி வச்சிருக்கேன்னு பார்க்கலாமா? இது பாருங்க, சில்லி சிக்கன், அப்புறம் பிரியாணி, பாஸ்மதி ரைஸ் பிரியாணி, அப்புறம் இந்த பக்கம் வாங்க முட்டை. இது வழக்கம் போல் முட்டை வந்து கடையை தான் மாற்றணும். அப்புறம் மட்டன் குழம்பு, அப்புறம் ரைத்தா இங்கே இருக்குது, உள்ளே இருக்குது. அப்புறம் ஒயிட் ரைஸு, அப்புறம் ரசம். எல்லாம் ரெடியாக இருக்குது. பர்த்டே ஸ்பெஷலுக்கு நானே செஞ்சேன். வந்து எல்லோரும் சாப்பிடுங்க. இலையும் ரெடியாக இருக்குது.
சாப்பிடலாமா? ம்,
ஆ, நீ குத்துறா, நான் நீங்க
ஃபர்ஸ்ட் நீ ஒன்று ஹஸ்பண்ட் நாங்க.
ஏமா?
என்ன பண்ற?
தன்னுத்து தன்னு திங்க. வா தன்னு. நிறைய இருக்கு.
சாப்பிடு, புறமா.
நான் சாப்பிடுங்க. அதுக்குன்னு இவ்வளவா போடுறது?
ஆஃப் பண்ற.
ஐயோ, கொஞ்சம்.
ஆ.
அந்த ரைத்தா. எனக்கு குழம்பு பிடிக்காது தெரியுமா? பிரியாணியோட பச்சடி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். தென் நீ ஒரு இலை போட்டுக்கிறியா? இலை போட்டு சாப்பிடு. நல்லா இருக்கும். வா, நீயும் உட்காந்து சாப்பிடுவா.
ஆ, நான் உட்கார்றேன்.
சரி, வாங்க சாப்பிடலாம். வாப்பா, நீ வந்து உட்காந்துக்கு வா.
ம், வரேன்.
ஆ, பிரியாணி எப்படி இருக்குமா?
சூப்பரா இருக்கு. எப்படி செஞ்சீங்க?
இல்லை, நீங்க தானே செஞ்சீங்க.
என்னமோ நீ செஞ்ச மாதிரி எப்படி இருக்குமா அப்படின்னு கேக்குறேன். பரிமாறிட்டு.
ஆமா, பின்ன பிறந்த நாளைக்கு நீயே சமைச்சு நீயே வரத்துக்குள்ள நீயே எதுக்குமா செஞ்ச?
பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். வாங்க, அதான் சாப்பிடலாம் வாங்க.
ஆ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நீங்க
நான் சாப்பிட்டேன்.
நான் பாட்டு
சரி, நீ போ, அந்த பக்கம் போய் நில்லு.
வாங்க.
சரி, பாட்டு பாடு.
கேக் வெட்டலாமா?
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to அம்மா.
Happy birthday to
வாங்கிடா.
ஓ, ஊதுல. அவ பாரு, அவ கரெக்டா இருக்கிறா, நாம தான். ஊதுங்க ஊதுங்க ஊது சார்.
அவ கோபம்.
ஊது. ஆ. இந்தா. இல்ல, அவ பாப்பாக்கு தெரியுது, நமக்கு தெரியல.
ஊதி எட்டா ஏழுமா இதெல்லாம் எத்து போய்க்கல.
ஆ.
முகம் முதல்ல கரெக்டாகி மாசம்.
ஆ, இப்ப எல்லாம் எடுத்துக்கும் பாத்தோட.
சரி, நீனே கட் மாசி கொடுக்கா.
அதை வெட்டுறதுக்குள்ள அது எடு அது எடுன்ட்டு. ஆ. இந்தா.
பேனை போட்டு விடுவேன்.
சித்தி கணுமா?
இரு இரு இரு. இந்த கையெல்லாம் ஒட்டிங்கிட்டியே எப்படியாவது. பேப்பர் போடானப்பா.
போடா. Happy birthday.
நீ எனக்கு ஊட்டி விட்டுரு.
Happy birthday.
Jelly jelly. ஆ, யார் இப்படி பண்ணது?
நான் தான்.
நீதானா?
அதே ரோஸ் தான்.
ம்.
பாரு, இவன் பர்ஃபார்மன்ஸ் பாரு. என் தங்க கொட்டி என்
சூப்பரா இருக்கு ஜாக்கெட். நீ பண்ணியா?
நான் தான் பண்ணேன். என் பிளவுஸ் நான் தான் தைக்கணும். நான் பிரியாணிக்கு நான் தான் பண்ணணும். பர்த்டேக்கு நான் தான் சமைக்கணும். எப்படி?
எல்லாமே நீயே செஞ்சு.
ஜோதி அம்மாவுக்கு இன்று பர்த்டே.
பாரு.
ஜோதி அம்மா பர்த்டே.
ஜோதி அம்மாக்கு.
சரி, என்ன gift கொடுத்த அம்மாக்கு?
அவாக்கு என்ன gift கொடுத்தேன்?
கை தான் கொடுத்தேன்.
கை தான் கொடுத்தேன். அங்க பாரு, ஒண்ணு என்ன நடக்குதுன்ட்டு.
இன்னைக்கு அம்மா பர்த்டே நல்லா சிறப்பாக கொண்டாடியாச்சு.
என்ன அது? அவ்வளவுதான். இன்னைக்கு எங்க மக்கள் வந்து வெளியில கூட்டிட்டு போய் செலிப்ரேஷன் பண்றேன்னாங்க.
ஆமா.
நாங்க வீட்லயே கொண்டாடிட்டோம். சூப்பரா செலிப்ரேஷன் பண்ணோம். தங்கச்சிங்க வந்திருக்காங்க, தங்கச்சி பிள்ளைங்க வந்திருக்காங்க, எங்க பொண்ணு, மாப்பிள்ளை, மருமகன், பேர குழந்தைகள்
மற்றும் என்
அம்மா மின்னல்.
மற்றும் சுற்று நட்பு வந்திருக்காங்க. வாமா மின்னலா.
வாமா.
ஏ, உன் சித்தி எடா, உன் சித்தி ஏன்டா இருக்கவும் மாட்டேங்கிற?
சித்தி எல்லாம் எடுக்கணும்.
இங்க பாருங்க, கேக் எல்லாம் இங்க ஒரு வேலை ஓடிக்கிட்டு இருக்கு. கேக்கை விட்டுட்டு மேல இருக்கிற கிருமெல்லாம் தடவி தின்னுட்டு இருக்காங்க. எங்க பிள்ளைங்க இன்னைக்கு அரேஞ்ச் பண்ண இந்த கேக்கு சூப்பரா இருந்துச்சு. பர்த்டே வீட்டுல சிம்பிளா கொண்டாடிட்டோம்.
நீ பேசுற?
ஆ?
செய்யல, கடையில வாங்கிட்டு வந்தது.
கடையில்.
சரி சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடலாமா?
எஸ்.
ஓகே சொல்லிடலாமா? பாய் பாய் சொல்லிடலாமா?
மூத்த தலை.
போதும்.
ஹாப்பி பர்த்டே. சேனல் பெரிய அளவுக்கு வளர்ந்து மானிடைஸ்லாம் ஆகி 1 லட்சம் ஆகி அதுக்கு இன்னொரு ஸ்பெஷல் கேக் வெட்டலாம்.
1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வரும்போது கேக் வெட்டலாமா?
அது நம்ம வீடியோலயே அப்லோட் பண்ணுவோம்.
ஆமா, பின்ன வேற உங்க வீடியோல என்ன பேச்சு பேசு.
இல்ல, நாமளே கேக் செஞ்சு அது அந்த அளவுக்கு வளர்ந்துடலாம்.
ஆமா ஆமா, ஓ நாமளே அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துடலாம்.
அதுக்கான சப்போர்ட்ல நீங்க தான் கொடுக்கணும்.
ஆமா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாருங்க.
யார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு? பேர் என்ன சேனல்?
ஜோதி அம்மா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பேர் என்ன? ஜோதி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஜோதி அம்மா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எங்க பேர குழந்தைய சொல்லியாச்சு. வீட்டில் சொல்ல சிம்பிளாகவும் சூப்பராகவும் பர்த்டே கொண்டாடியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்
லைக் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய் பாய்
பாய்.
பாய் பாய்.
சொல்லுங்க. பாய்.